அஸ்ட்ரோசைன் சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைய பதிவு கார்த்திகை மாத ராசி பலன்கள் முதலில் கார்த்திகை மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம் அதன்படி பார்க்கும் பொழுது சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி அதாவது இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலாமில் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய சுக்கர பகவான் விருச்சிக மனைக்கு ஆகிறார் சனி பகவான் மீனமனையில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் அல்லவா இந்த மாதம் அதாவது கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது அதே போல குரு பகவான் வக்ரமாக கடகமனையில் உச்சபலத்தோடு இருக்கிறார் அல்லவா அந்த குருபகவான் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி அதாவது ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று குருபகவான் பகவான் மிதினத்துக்கு பெயர்ச்சியாகி அங்க வக்ரநிலையில் இருக்க போகிறார் செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா இப்போ விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கார் இந்த ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தனுசு மனைக்கு பயிற்சி ஆகிறது சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் விருச்சிக மனையில் வீட்டிற்க போறார் புதன் பகவான் வக்ரமாக அதாவது கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலா மனைக்கு வக்ரமாக சென்று மீண்டும் விருச்சிகத்தில் வந்து அமரப்போகிறார் ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு முக்கியம் என்பதை பற்றி பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே பதிவிடப் போகிறேன் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சிம்ம ராசி அன்பர்களே கார்த்திகை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கார்த்திகை மாதத்தில் பாருங்க மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி ஆட்சி பலம் நான்காம் அதிபதி சுகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாயும் ஆட்சி பலம் குரு பகவான் பலம் வழிகள் வேதனைகளை கொடுக்கக்கூடிய கடனை கொடுக்கக்கூடிய எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவானை குரு பார்க்கிறது இந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம் குறிப்பாக சொல்லப்போனால் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்போ இந்த சிம்ம இந்த ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் நான்குக்கும் ஒன்பதுக்குரியவன் உங்கள் ராசி அதிபதி சூரியன் நான்காம் இடமான சுகஸ்தனத்தில் குருவின் பார்வையில் அப்போ என்ன இருக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதம்தான் கார்த்திகை மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அதாவது ஒரு குழப்பம் இருந்தது பார்த்தீங்களா அந்த குழப்பத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு காரிய தடை இருந்தது பாருங்க அந்த தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லுவேன் ஆனாலும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டமசனி நடந்துட்டு இருக்கு அப்போ ஒரு வகையில பண விஷயத்துல கவனமா இருக்கணும் பணம் கையாளுகின்ற விஷயத்துல கவனமா இருக்கணும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது தேவையில்லாம வாக்கு கொடுக்க கூடாது மற்றவர்களின் குடும்ப விஷயத்தில் ஈடுபடக்கூடாது ஸோ இந்த மாதிரி அந்த நெகட்டிவ் விஷயத்தில் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் போகக்கூடாது இந்த அதாவது என்ன சொல்ல வரேன்னா நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போகக்கூடாது ஏன் போகக்கூடாதுன்னா உங்கள் ராசியில கேது உட்கார்ந்துருக்கு உங்கள் ஆள் மனது சில விஷயங்களை உங்களுக்கு எடுத்து கொடுக்கும் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த உள் ஆள் மனது பிரகாரம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா சிம்மராசி ஒன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம் பொருளாதாரத்தில் ஏதாவது குறைபாடு வந்துருமா நிச்சயமாக இல்லை இரண்டாம் அதிபதி நான்காம் இடமான சுகஸ்தனத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை தன காரக கிரகமான குருவின் பார்வை பெற்றிருக்கிறது சூப்பரான ஒரு அமைப்பு அதனால தனத்துக்கு பஞ்சம் இல்லை ஆனா பணத்தை கையாளுகின்ற தான் கவனமாக இருக்கணும் சிம்மராசி என்பவர்கள் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்த அனுசரணையோட செல்லணும் ஏன்னா சனி பாக்குறாரு இரண்டாம் இடத்தை பார்க்குறார் ஆறாம் அதிபதி அதாவது கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அதாவது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம் யாருன்னா அது சனி பகவான் தான் அந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல அட்டமஸ்தானத்துல அமர்ந்து கொண்டு அஷ்டம சனியாக உங்களுக்கு இருந்து கொண்டு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அப்ப குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது அதற்கு சிம்மராசி என்பர்கள் இடம் கொடுக்க வேண்டாம் அப்ப என்ன பண்ணணும் சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகணும் குடும்ப விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க பண விஷயத்தில் கரார அதாவது கவனத்தோடு செயல்பட வேண்டும் தேவையில்லாத அதாவது என்ன ஆசை வார்த்தை கூறி அதாவது என்னன்னா பணத்தை எங்காவது இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறதும் கொஞ்சம் யோசிக்கணும் அதாவது ஒரே வார்த்தை பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணுங்கிறத மற்ற ஞாபகத்தில் வச்சுட்டாலே போது சிம்மராசி என்பர்கள் நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் சுக்குரன் ஆட்சி பலம் வீட்டுக்கு காரக கிரகம் ஆட்சி பலம் நில காரக கிரகம் ஆட்சி பலம் அப்ப நிலம் வாங்கலாம் வீடு வாங்கலாம் இடம் வாங்கலாம் இதெல்லாம் வாங்கலாமா இல்லையா நிச்சயமாக வாங்கலாம் அதுல எந்த தடை என்பது இல்லை இடம் நிலம் வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் முதலீடுகள் நீட்ட பண்ணலாம் ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனத்தோடு செயல்பட வேண்டும் ஏன்னா கண்ணை உங்க கண்ணை மறைச்சு எதையாவது ஒன்று செய்வதற்கு ரெடியா இருக்கு அப்போ டாக்குமெண்ட் பத்திரங்கள் பதிவு அதாவது ஏதாவது வில்லங்கம் இருக்காங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணணும் இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சிட்டாலே போதும் மற்றபடி எந்த தடையும் இல்லை அஞ்சாம் அதிபதி உச்சபலம் வலிமை அஞ்சாம் அதிபதி உச்சபலம் பட் இந்த குரு பகவான் வக்ரமாக மாறப்போகிறார் அது மிதுனத்துக்கு மறுபடி போகிறார் இப்போ அதிசாரமாக கடகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வருகின்ற கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி அதாவது ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் நிலையில் மீண்டும் மிதன நிலைக்கு மிதினத்துக்கே செல்றார் அப்போ அங்கே போயிட்டு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் அப்போ இதுவரைக்கும் கடந்த ஆறு எட்டு மாதமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குழந்தை உண்டு அப்படி இப்படின்னு இருந்த விஷயங்கள் இதுவரைக்கும் நடக்கலை அப்படின்னா நிச்சயமாக நடந்தே தீரும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற அமைப்பை கொடுத்தே தீரும் எப்போ அஞ்சு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சிம்மராசி அன்பர்களுக்கு அதே போல திருமண விஷயம் அதே தான் சார் ஒரு ஆறு ஏழு மாசமா திருமணம் நடக்கும் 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 சொல்லிட்டே இருக்கிறீங்க இதுவரைக்கும் நடக்கவே இல்லை சார் திருமணத்துல சில தடைகளை கொடுத்து கொண்டிருக்கன்னா அதுக்கப்புறம் இந்த அஞ்சு பன்னிரெண்டுக்கு அப்புறம் திடீர்னு திருமணம் செட் ஆயிரும் திடீர்னு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும் சார் எப்படி சார் சொல்றீங்க மிதுனத்துல போறார் வக்ரமாகிறார் உக்ரமாகிறார் இதுவரைக்கும் ஸ்லோவா இருந்த விஷயங்கள் இப்ப வேகம் எடுக்க போகுது நேர ஏழாம் இடத்தை பார்க்கிறார் பாகிய பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறார் அப்ப திருமணத்தை நடத்தி கொடுக்கணுமா இல்லையா நிச்சயமாக கொடுப்பார் அப்போ சிம்மராசி என்பர்கள் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அன்னோனியம் இல்லாத விஷயங்கள் இதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் மிட்டுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அமைப்புகள் தெளிவாக இருக்கிறது கோச்சார ரீதியாக ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பத்தாம் அதிபதி ஆட்சி அப்போ ஒன்பது பத்து வலிமையாக இருக்கிறது இந்த கார்த்திகை மாதம் அப்புறம் என்ன பாக்கியம் வலிமையாக இருக்கு தொழில் வலிமையாக இருக்கு அப்போ பாக்கியங்களும் உண்டு தொழிலும் உண்டு அஷ்டமசனியாக தொழில் காரக கிரகம் எட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் வழியும் உண்டு அலைச்சல் டென்ஷனும் உண்டு அப்போ தொழில் உண்டு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும் செவ்வாய் வேற ஆட்சி அல்லவா கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும் செவ்வாய் நேரம் பத்தாம் பார்வை அதாவது ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குது அந்தஸ்து கூடும் அதிகாரம் கிடைக்கும் டக்குன்னு ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைச்சிரும் ஏன்னா சூரியனும் நேரம் பத்தமடத்தை பாக்குறார் செவ்வாயும் அதிகார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சூரியன் இரண்டு பேரும் பத்தமடத்தை பார்க்கிறார் புத்திசாலித்தனத்தால் புதனும் பார்க்கிறார் அப்போ புத்திசாலித்தனத்தால் உங்களுக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கார்த்திகை மாதம் நிச்சயமாக உண்டு பதினோராம் இடத்தில் குருவும் வந்து அமரப்போகிறார் லாபங்கள் கொடுக்க போகிறது மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கப் போகிறது சில திடீர் திருப்பங்கள் சில நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய திடீர்னு ஒரு சிலர் வெளிநாடு அமைப்பு கிடச்சிரும் எனக்கு குரு பன்னிரெண்டிலிருந்து நேர ஆறாம் இடத்தை பார்க்குறார் தொழில் ரீதியாக ட்ராவல் வேலை ரீதியாக ட்ராவல் அதாவது வெளிநாடு மட்டும் கிடையாது அதர் ஸ்டேட் அதர் டிஸ்ட்ரிக் கூட ஏதாவது ஒரு சேஞ்சஸ் ட்ராவல் சேஞ்சஸ் அப்படிங்கிறது உண்டு ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் ஞாயிற்றுக்கிழமை என்று சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்கள் மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் இருந்து வந்த குழப்பங்கள் நிச்சயமாக தீரும்ங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு என்ன டிகிரியில் அமர்ந்திருக்கு நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தர்நாதன் சூச்சமநாதன் என்ன என்பதை பார்த்து கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம் திருமணம் தடைப்பட்டுக் கொண்டே இருக்கிறது எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும் பிளஸ் டூ முடித்து விட்டு எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்மளுடைய பியூச்சர் சிறப்பாக இருக்கும் எப்போ எனக்கு புரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும் எப்ப நான் வீடு கட்டுவேன் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வலம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக்கொண்டு கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்